எல்லாருக்கும் வணக்கம். நான் Nimal Raghavan. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம்ல இருக்க பஞ்சப்பட்டி ஏரி. இது வரைக்கும் எந்த பதிவு போட்டாலும் சரி, அந்த பதிவில் ஃபேஸ்புக்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, நிறைய பேர் வந்து பஞ்சப்பட்டி ஏரி பாருங்கள், பஞ்சப்பட்டி ஏரி பாருங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. நிறைய பேர் சண்டையும் போட்டிருக்காங்க. ஸோ பஞ்சப்பட்டி ஏரி கடைசியாக வந்தாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கோம். அங்கே இருக்க மக்களோட தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நான் நினச்சி வந்ததை விட ரொம்ப ரொம்ப ட்ரையான இடமா இந்த பஞ்சப்பட்டி ஏரி. உங்ககிட்டே கேட்கலாம். உங்கள் பேர்?
அழகப்பன்.
எத்தனை வயசு?
76.
என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
விவசாயம் பண்ணுறோம்.
ரைட்டு. பஞ்சப்பட்டி ஏரி பற்றி சொல்லுங்கள்.
பஞ்சப்பட்டி ஏரி 1837 சார்லஸ் அவர்களால் கட்டப்பட்ட ஏரி.
ம்.
தமிழகத்திலே மூன்றாவது பெரிய ஏரி. பழைய திருச்சி மாவட்டத்திலே பெரிய ஏரி. கரூர் மாவட்டத்திலே இது பெரிய ஏரி. இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு தண்ணீர் வந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் முடிந்து விட்டது. அதற்கு பின்னாலே தண்ணீர் வராத காரணத்தால் இந்த பூமி வறண்டே இருக்கின்றது. இங்கே தண்ணி வறுமை என்றால் கிட்டத்தட்ட 25 பஞ்சாயத்துகளுடைய நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயம் செழிப்படையும், ஆடு மாடுகள் வளர்ச்சி அடையும். ஆனால் தண்ணி வராதன் காரணமாக இங்கே இருக்கின்ற கூலி தொழிலாளர்கள் கரூர் நகரத்தை பார்த்து பேருந்துகளை சென்று அங்கே வந்து பிழைப்பதற்காக தினமும் போயிட்டு போயிட்டு வந்துடுறாங்க. அதனால் இங்கே இருக்கின்ற விவசாயம் சுத்தமாக பாழடைந்து விட்டது. இந்த ஏரியினுடைய கரையினுடைய நீளம் 1990 மீட்டர். இந்த கரையினுடைய அகலம் 5 மீட்டர். இந்த கரையினுடைய அடித்தளத்தினுடைய 86 மீட்டர். அந்த அளவுக்கு கீழே தோண்டி இந்த ஏரியை அமைத்திருக்கின்றார்கள். இந்த ஏரியினுடைய உள்பகுதியிலே 1200 மீட்டருக்கு அது அலைகள் மோதி ஏரி அரிக்காமல் இருப்பதற்காக அனைத்தும் கல்லால் பதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஏரிக்கு 276 மீட்டர் நீளமுள்ள கடகால் இருக்குது. அந்த கடகால் வந்து எந்த காலத்திலும் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக இரும்பு கம்பியால் அந்த கடகாலை போட்டு மிக அருமையாக செய்திருக்கின்றார்கள். இந்த ஏரிக்கு 2 மணப்போக்கி ஒரு குமிழி இருக்கின்றது. இந்த 2 மணப்போக்கி குமிழியிலும் தண்ணி வருமே என்றால் விவசாயம் செழிப்படையும்.
இதுக்கு வரத்து எங்கேருந்து வருது?
வரத்து கடவூர் வடபகுதியிலிருந்து புங்கநாற்று வழி அங்கே தண்ணி வந்துகிட்டு இருக்குது.
ம்.
இப்போ மழை குறைவின் காரணமாகவும் அந்த பக்கத்தில் தடுப்பணையை கட்டிவிட்டு அங்கங்கே தடுப்பணையை கட்டியிருக்கின்ற காரணத்தினாலையும் பஞ்சப்பட்டி ஏரிக்கு சுத்தமாக தண்ணியே வர்றதில்லை.
ஏரியோட அளவு எவ்வளோ?
1140 ஏக்கர்
எவ்வளோ விவசாய நிலம் இருக்கும் இது?
விவசாயம். இதுக்குன்னு நீர்ப்பாசனம் நேரடியாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட 300 to 350 acre இருக்கு நேரடியாக. மறைமுகமாக கிட்டத்தட்ட 90,000 ஏக்கருக்கு மேலே தான் இருக்கும்.
ஏக்கர் திருச்சி வரைக்கும் போகுது.
ஆமாம், உப்படம் திருச்சி வந்து குடமுருட்டி வரலாம் இந்த இதனுடைய நிலத்தடி நீர் உயரும்.
இப்போ இங்கே என்ன பண்ணால் இந்த பஞ்சப்பட்டி ஏரி தீர்வு கிடைக்கும்?
மாயனூரிலிருந்து உபரியாக தண்ணீர் போகின்ற தண்ணீரை பம்பு செட்டு மூலம் இந்த ஏரிக்கு கொண்டு வந்தால் தான் பயனடையும். வேறு வகையில் பயனடைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இன்னொரு வழி இருக்குன்னா இப்பொழுது வெள்ளி அணை இருக்கின்றது. அந்த வெள்ளி அணையை இப்பொழுது கொஞ்சம் சீர்படுத்தி அது கொஞ்சம் தண்ணி தேக்கியிருக்காங்க. அந்த வெள்ளி அணையை இன்னும் கரை அதிகப்படுத்தி ஒரு 7 கிலோமீட்டர் கிழக்கமாக புதுசாக வாக்கியம் எடுத்துட்டாங்கன்னா புங்க நாற்றில் வந்து இணைச்சிடலாம். அப்படி வருகின்ற போது கிட்டத்தட்ட எந்த காலத்தில் எந்த செலவு இல்லாமல் ஒரு அருமையான திட்டம் இது இருக்குது.
வெள்ளியணை எவ்வளோ தூரம் இங்கே?
20 கிலோமீட்டர் வருங்க. அதில் ஒரு புங்கனாருக்கு வரலன்னா நம்ம வாக்கியா புதுசாக எடுக்கணும்.
எவ்வளோ தூரம்?
அங்கேருந்து ஒரு 7 to 9 kilometre வந்து புது வாக்கியா எடுக்கணும்.
புது வாய்க்கா எடுத்து பம்பிங்
எடுத்தோம்னா
எடுத்தோம்னா நமக்கு வந்து கடவூர் வடபகுதியிலிருந்து வருகின்ற அந்த புங்க நாற்றில் வந்து இணைஞ்சிருதுங்க.
ஸ்டேஷன் போட்டோம்னா தண்ணி வந்துடும். சரி பண்ணணும்னு நீங்கள் எத்தனை வருஷமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷமாக நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோங்க. வருஷ வருஷத்தை தண்ணியினுடைய அளவு குறைகிற காரணத்தினால நாங்கள் ஏதோ ஒரு மாற்று வழி ஏற்படுத்தணும்னு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் விமோச்சனம் இல்லை.
விவசாயம் பண்ணலை யாரும்.
விவசாயம் பண்ணல. தண்ணி இருந்தாலும் விவசாயம் பண்ண முடியும்.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல 25 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சுன்னு. அப்போ என்னென்ன விவசாயம் இங்கே நடந்துச்சு?
ஆமாங்க. இப்போ இந்த கரும்பு,
அப்போ நெல், கரும்பு, வாழை,
அப்போ
ஆமாம், கரும்பு எல்லாமே எல்லாமே
நெல், கரும்பு எல்லாமே வாழை போக மீதி எல்லாமே.
வாழையை தவிர வேறு எல்லா விவசாயமும் இந்த ஏரியாவில் பண்ணாங்க. ஆனால் பணிக்கம்பட்டிக்கு கிழக்க வாழை பண்ணாங்க.
வேலை பண்ணாங்க.
ஆமாம்.
பஞ்சப்பட்டி ஏரியோட இன்னொரு எண்டு. இதில் தெரியும் இந்த ஏரி எவ்வளோ ஹைட்டில் கட்டியிருக்காங்க அப்படின்னு. இந்த ஏரியில் பார்த்தா ஒரு கோயில், 2-3 கோயில் இருக்கு. இங்கே இருக்கவங்களோட குலசாமின்னு சொல்கிறாங்க. கருப்பு இந்த சைடு வந்து மதுரை வீரனும் பட்டவனும் இருக்குது. இந்த தண்ணி வந்து இந்த குதிரை அளவுக்கு வருமா. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த கோயில் கட்டியிருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பெரிய ஏரிக்குள்ளே கோயில் வச்சுருக்காங்க. இந்த கரையில் வர்றப்ப தம்பி சொன்னாப்புல ஹைட்டை பார்க்க சொன்னாப்புல, மலை மாதிரி இருக்குது கீழே பார்க்குறப்ப, அவ்வளோ ஹைட்டில் இருக்குது.
ஆமாம்.
எவ்வளோ உயரம் அது?
இது கரையினோட உயரம் வந்து 137 மீட்டருங்க. கீழே அவ்வளோ தூரம் பறிச்சிருக்காங்க, அரிச்சு விடக்கூடாதுங்கிறதுக்காக.
ஃபவுண்டேஷன் போட்டு 137 மீட்ரு.
ஆமாம் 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 ஆமாம்
அப்போ இப்போ இன்னொரு விஷயம் இங்கே எனக்கு இந்த ஏரியில் ஆச்சரியமாக இருந்தது என்னன்னா, உள்ளே வந்து கோயில் இருக்கு, 2 கோயில்.
ஆமாங்க.
அந்த கோயிலை பற்றி சொல்லுங்க.
கருப்பசாமி கோயிலுங்க எங்களுடைய முந்தாதியர்கள் கட்டினாங்க. அது எத்தனை நாளைக்கு முன்னாடி கட்டினாங்களோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த புதுசாக நாங்கள் பீம் போட்டு மேலே வந்து 28 அடி ஹைட்டில் மேலே போட்டு மோல்டிங் பண்ணி குதிரை நாங்கள் இப்போ செஞ்சு வச்சுருக்கோங்க.
இன்னொரு கோயில் இருக்கே, அது என்னது?
அது பட்டவன் மருத வீரன் இருக்குங்க.
அப்போ தண்ணியில் மூழ்கிறாதா?
தண்ணியில் மூழ்காதுங்க. தண்ணி மோல்டிங்கினுடைய அடியில் ஒரு அடி மோல்டிங் வந்து ஒரு அடி கீழே இருக்கிற வரலும் தான் தண்ணி நிற்கிங்க. அதுக்கு மேலே நிற்காதுங்க.
இது பஞ்சப்பட்டியின் ஏரியினுடைய முதல் சுழீசுங்க.
சரி.
தனி அவுட்ரு வெளியில் போகிறது.
ஆ.
இது அண்டர் கிரவுண்டில் கிட்டத்தட்ட அதில் ஒரு 400-450 ஏக்கர் இந்த சுழீசில் மட்டும் பாயுதுங்க.
ஓ, அப்போயே அவ்வளோ இதில் போட்டு
அண்டர் கிரவுண்ட் பைப் லைன்லேயே அவ்வளோ
1.5 கிலோமீட்டர்.
வச்சுருக்காங்க.
போகுதுங்க. 1.5 கிலோமீட்டர் போகுதுங்க. அது எல்லாம் டேமேஜாக இருக்குங்க. தண்ணி ஒழுங்காக போகிறதுக்கு முடியலைங்க.
ஸோ இந்த இதுதான் அந்த அங்கே போயிட்டு அதுக்குள்ளே அண்டர் கிரவுண்டில் போகுது.
இதுதாங்க எல்லாம் அண்டர் கிரவுண்ட்லேயே போகுதுங்க.
ஸோ அங்கே தெரியுதுல, அதுலேருந்து அண்டர் கிரவுண்டில் போகுது.
பயங்கரமா கட்டமைச்சிருக்காங்களே அப்பவே.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாம், வெள்ளைக்காரன் காலத்திலே போட்டதுங்க.
எல்லாம் வெள்ளைக்காரன் காலத்தில்.
ரொம்ப யூஸாக இருக்குங்க. இந்த என்ன தண்ணி வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டர் நல்லா இருக்குங்க.
இதுல எல்லாம் தண்ணி கரை புரண்டு ஓடி எத்தனை வருஷம் இருக்கும்?
20 வருஷம் ஆச்சு.